ஊட்டியில இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்க.
இந்த வியூ எடுக்கலான்னு பார்த்தா இந்த மரமே மறைச்சிருச்சு. எப்படி சூப்பரா இருக்குது பாரு.
ம் மேலேருந்து எடுத்துட்டு போகணும்.
ம் ம் கேமரா ஆன் பண்றதுக்குள்ள ஏன் இங்க அழகா இருக்குது பாரு. சூப்பரா தெரியுது வீடு.
முன்னாடி எடு வருது அப்படி மலையிலேருந்து கீழே இறங்குற மாதிரி, ஊட்டிலேருந்து இறங்குறப்போ.
ஆமாங்க,
அட பாவி,
ஒரே நாளே ஊட்டி போயிட்டு வந்துட்டோங்க.
ஒரே நாள்ல போயிட்டு வரலாம். இது ஒரு மணி நேரத்துல போயிட்டு வந்துட்டோம்.
அப்புறம் எவாட்டி பிரேக் பிடிக்காம இருந்தா கொண்டு போய் அடிக்க வேண்டியது.
கம்முன்னு இருக்காங்க.
அட பாவி, இப்படி எல்லாம் சொன்னீங்கன்னா
இங்கதானே விநாயகர் கோயில், இங்கதாக்கா நாங்க கல்யாணம் பண்ணோம்.
இந்த வழியா போனா இந்த கோயில் தான் கல்யாணம் பண்ணோம்.
கல்யாணம் பண்ண இடத்த பாத்துங்க. காட்டுங்க காட்டுங்க, காயத்ரி கல்யாணம் பண்ண இடம் இதுதான் இதுதான்.
இந்த விநாயகர் கோயில், விநாயகர் கோயில்.
இந்த இன்னைக்கு
மேலதான் நம்ம நிறுத்தணும்.
ஆமா,
போங்க போங்க போயிட்டே இருங்க. ஆ நிக்காத இருப்பா நீ.
போயிட்டு வந்தாச்சு.
போய் போகும்போது டோக்கன் கேட்டிருக்கீங்க.
மேல வந்து பிடிச்சி மேல நிறுத்தினா தான் கார் பாக்குதா, கார் பக்கத்துக்கு வந்து ஆபீஸ்க்கு நிப்பாட்டுறோம்.
யாருகிட்ட யாருகிட்ட நான் சொல்லணும்? எந்த ஆபீஸ்?
கோயில் ஆபீஸ். ஏன் என்ன வர்றாங்க? கூப்பிட கூட தகுந்து வராங்க.
சரண். ஆமா, இதுல சரண் போகணும். பைபாஸ் ரோடு இது வேற.
எப்படிங்க காது கேக்கு? அங்க ஒரு அங்க ஒரு கார் போயிட்டே இருக்குது.
பார்க்கிங் பண்ற இடத்துல நீங்க நிக்கணும்.
இப்ப அந்த கார் போகுதுல, ஏங்க இப்ப ஒரு
பார்க்கிங் பண்றது
ஒரு வாரம் போச்சுல்ல,
கார் போகுது புடிச்சிங்களா?
கோயில் அவங்க வந்து வாங்கி போவாங்க. உங்களாட்டெல்லாம் அடவாது பேச மாட்டாங்க.
ஆ,
கோயில் நட சாத்திடுவாங்க, நான் விட்டுருக்கல இல்லாட்டா குளிப்பாட்டி.
நட சாத்தியாச்சுங்க.
அதான் கோயில் நட சாத்திடுவாங்க, கோயில் வந்து குளிப்பாட்டி.
ஏங்க பத்து ரூபா காசு எங்களுக்கு முக்கியம் இல்ல. நீங்க வந்து உங்க செய்யற வேலைக்கு கரெக்டா இருங்கன்னு நான் சொல்றது புரியுது?
செய்யற வேலை கரெக்டாக என்ன செய்யணும்?
ஆமாங்க, காரை நிறுத்தும் போது டோக்கன் கொடுக்கணுமா?
பெருமாள் எங்க ரசியா போறாங்க. சரி, கோயில் நட சாத்திடுவாங்க, போவாங்க, கோயில வந்து வாங்கிக்கலாம்.
அம்மா, காரை நிறுத்துற இடத்துல தாம்மா டோக்கனே வாங்க கொடுப்பாங்க. நீங்க கார் இங்க கீழே நின்றுட்டு கேட்டிருக்கீங்க.
கார் இங்க நிறுத்துறது கீழே நிறுத்திட்டு வர யாரு கீழே வந்து பாருங்க.
கால் கீழே நிறுத்தி வாங்கிக்கிங்க.
அப்ப மேல நிறுத்துனவங்களுக்கு என்ன பண்றது?
யார் வாங்குவாங்க?
மேல இருந்து வேலை மேல நின்று வாங்குங்க.
ஆ, பத்து பேர் வருவாங்க வர்றதாங்க.
இந்த பத்து ரூபா காசுக்கு நீங்க கரெக்டா வேலை செஞ்சிருக்கலாம். பத்து ரூபா ரூல்ஸ்.
நீங்க பேசுறது ரூல்ஸ், அந்த ரூல்ஸ் பேசுறீங்க. போற பக்கம் உங்களுக்கு ஏற்ற உங்களுக்கு ஏற்ற மாதிரி சொல்லுங்க.
ஆமா ஆமா, இது எதுக்கு? சரி, எதுக்கு டோக்கனு? எதுக்கு டோக்கனு? காரை பாதுகாக்கிறத டோக்கனு.
எதுக்கு டோக்கன் அப்படி இல்லை, மலைக்கு போன டோக்கன் வாங்கணும்.
மழை அந்த இதெல்லாம் பேசாதீங்க,
மலைக்கு போனாலே டோக்கனா?
இதுல என்ன போட்டுக்கூடாது, ரசீதுல என்ன போட்டு பார்த்து
புடிங்க. ஐயா சாமி, காரை பாதுகாக்கிறத டோக்கனு.
கார் பாதுகாக்கிறதுக்கு ஒவ்வொருத்தர் காருக்கும் ஒவ்வொரு ஆள் போட்டு பாதுகாப்பாங்க.
அப்ப நீங்க அப்புறம் பத்து ரூபா வாங்குறீங்க,
அப்புறம் எதுக்கு டோக்கன் வாங்குறீங்க?
பத்து ரூபா அதுக்கு வாங்குறாங்க.
அப்புறம் பத்து ரூபா வாங்குறீங்க.
எதுக்கு யார் விட்டாங்க கோயில்
அது அவங்கள போய் நீங்க கேளுங்க, நாங்க எதுக்கு கேட்கணும்?
பத்து ரூபா கொடுத்துட்டு ம் திமுற பாருங்க.
ஆ ஆ ம் எடுத்துட்டு போக கூடாதுங்கிறதுக்காக டோக்கன் வாங்க.
இல்ல
டோக்கன் அதுக்கோசரம் தான் வந்து நம்ம பார்க்கிங் சார்ஜ் கொடுக்குறோம்.
ஆ
நாமளே கொண்டு போய் நிறுத்தி நாமளே எடுத்துட்டு வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறம் எதுக்கு டோக்கனு?
இன்னொன்னு கார் போகும்போது கூப்பிட்டங்குது. எங்க போய் கூப்பிடுச்சு? இது கார் போற வேகத்துல இது கூப்பிட்டா காது கேக்குமா?
அதான் பாரு.
லூசு மாதிரி வளரிட்டு இருக்குது.
அது இந்த பொம்பளை நின்னுச்சா இல்லையானே தெரியல.
இப்ப இப்போ ஒரு கார் ஏறிச்சுல, அவங்க கிட்ட இதே டைலாக் தோடு கீழே வந்து நாங்க சத்தம் போட்டோம், நீங்க போயிட்டு நிறுத்தாம அப்படின்னு.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ இவங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட்லயும் சம்பளம் தருவாங்க.
கடவுளே. ம் ம்.
ஒழுங்கா வேலை செய்யறதில்ல அங்க.
அதான் பத்து ரூபாய்க்கு நான் பத்து ரூபாய்க்கு நான் ஐம்பது ரூபா கூட கொடுத்துருவேன். நீங்க அந்த பா பார்க்கிங் நேரம் நின்று அந்த காரை பாதுகாக்கிறதுக்கு பார்க்கிங் காசு.
ஆ
ஆ.
நீங்க கீழே நின்னுட்டு மேல நாங்க விட்டு போட்டு வந்ததுக்கு அப்புறம் காசு கேட்டா
காரு மேலேயே தான் எல்லா காருமே நிக்குது. மேல நிக்காம இங்க நிக்குதாமா?
ஆ, இந்த கீழே நிறுத்துறவங்களுக்கு யாரு காசு தருவாங்க?
எப்படி ஒரு காரு கூட இல்ல அங்க நிக்கிறதுக்கு இடமே இல்லை. அங்க எப்படி நிறுத்துவாங்க?
ம்.
கீழே நிறுத்துறதுக்கு எதுக்கு அவங்க கார்ல வரணும்? அது பைக்ல வந்துட்டு நடந்து போயிடுவாங்க.
ஆ ஆ டூ வீலர் முதல் கொண்டு எல்லாமே அங்கதான் இருந்துச்சு.
எத்தனை பைக் அங்கே மேலேயே தான் நிக்குது.
ம்.
நடந்து போறவங்க
டூ வீலரு காரு
ஆமா ஆமா, சொன்ன மாதிரி
வண்டியில போறவங்க எல்லாம் மேல போய் தான் நிறுத்துவாங்க. இறங்கி நடந்து போயிட்டு இருப்பாங்களா?
அதானா. ம்.
இதுக்கு ஏறக்கு முடையாட்டுக்குதுங்க.
ம்ஹும்.
நம்மளை வந்து எடுத்துக்குது.
ம்.